ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய இன்றைய வெற்றிக்கு தேவனை மட்டும் சார்ந்திருப்போம். யோசுவா 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்தின்படி மக்கள் ஆரவாரம் செய்தனர், எக்காளங்கள் முழங்கின. எக்காளத்தின் ஓசையை கேட்ட மக்கள் பேரொலி எழுப்பினர். மதில் இடிந்து விழுந்தது. எரிகோவை வெற்றி கொள்ள 6 நாட்கள் போர் வீரர்கள் நாளுக்கு ஒரு முறை எரிகோ பட்டணத்தை அமைதியாக சுற்றி வர வேண்டும். 7ஆம் நாளில் அவர்கள் பட்டணத்தை 7 முறை சுற்றி வர வேண்டும். கடைசி முறை வரும்போது ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊதினார்கள். இதை கேட்டவுடன் மக்கள் ஆர்ப்பரித்தார்கள். அவர்கள் மகா ஆரவாரத்தோடு முழங்கிய போது பட்டணத்தை சுற்றியிருந்த கோட்டை சுவர் இடிந்து விழுந்தது. யோசுவாவின் இராணுவத்தினால் எரிகோ பட்டணத்தை வெற்றி கொள்ள முடிந்தது. தேவன் தாமே அவர்களுக்காக இதை செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலும் எரிகோ மதில் போன்ற பிரச்சனைகள் இடிக்கப்பட நாம் அவர் சமூகத்தில் 7 நாட்கள் காத்திருந்து அவரை பாடி துதிப்போமானால் நமது தேவன் நமக்காக போரிடக்கூடியவராயிருக்கிறார். நாம் அவருடைய சித்தத்தின்படி நடந்து அவர் செயல்படும்படி காத்திருக்கும் போது அவர் நமக்கு பெரிய வெற்றியை பெற்று தருகிறார். வாழ்க்கை போராட்டங்களை சந்திக்கும் போது அவைகளை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அவர் வெற்றியை பெற்று தரும்போது அவரை துதித்து பாடி ஆர்ப்பரியுங்கள். ஆமேன்.